யாழில் தனியார் காணியில் இராணுவத்தினரின் வைத்தியசாலை, சட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் சுமந்திரன். வவுனியா மாநகர சபைக்கு இடைக்கால தடை, சபை பறிபோகும் அபாயம். காணாமல் போன அறுநூறு மில்லியன் டொலர்கள் வெளிப்படுத்திய பொது பாதுகாப்பு அமைச்சர். மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம், வெளியான அறிவிப்பு. செவ்வந்தி விடயத்தில் தவறான அணுகுமுறை, விமல் பகிரங்கம். வெளிநாட்டிலிருந்து இயங்கும் பாதாள உலக குழு சகோதரர்கள், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. விஸ்வரூபம் எடுக்கும் வடக்கில் ஆசிரியர் இடமாற்றம், யாழ் மேல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். கரக்கட்டாவுக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு, பாதுகாப்பு பணியில் எண்பத்தேழு அதிகாரிகள். யாழ்ப்பாணம் வசாவிளான் பகுதியில் உள்ள தனியார் காணியில் எவ்வித அனுமதியின்றி அமைக்கப்படும் இராணுவ வைத்தியசாலைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். வசாவிளானில் உயர் பாதுகாப்பு வலயம் என இராணுவத்தினரால் கையகப்படுத்தி வைத்திருக்கும் தனியார் காணியில் சட்டவிரோதமான முறையில் இராணுவ வைத்தியசாலை அமைக்கப்பட்டு வரும் நிலையில் காணி உரிமையாளர்களின் கோரிக்கையை அடுத்து தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடமாகாண சபை தலைவருமான சி வி கே சிவஞானம் மற்றும் வலிவடக்கு தவிசாளர் சு சுகிர்தன் ஆகியோர் காணி உரிமையாளருடன் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காணி அமைந்துள்ள பகுதிக்கு நேரில் சென்று உயர் பாதுகாப்பு வலய எல்லையுடன் நின்று வைத்தியசாலையின் கட்டட வேலைகளை நேரில் பார்வையிட்டனர். அதன் பின்னர் காணி உரிமையாளருடன் கலந்துரையாடிய எம் ஏ சுமந்திரன் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்படும் வைத்தியசாலை கட்டட வேலைக்கு எதிராக மிக விரைவில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக உறுதியளித்துள்ளார். வவுனியா மாநகர சபையின் சபை செயற்பாடுகளுக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இடைக்கால தடை விதித்துள்ளது. வவுனியா மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஆதரவு கோரப்பட்ட போது ஜனநாயக தேசிய முன்னணியின் போனஸ் ஆசனத்தினால் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பரமேஸ்வரன் கார்த்திபன் பிரதி மேஜர் பதவி கோரி ஆதரவளித்திருந்தார். எனினும் அவர் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட எல்லையில் வசித்த நிலையில் மாநகர சபையில் போட்டியிட்டமை, அதனூடாக பதவியை பெற்றமை சட்ட விதிகளுக்கு மீறிய செயற்பாடு என மாநகர சபை உறுப்பினர்களான தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் விஜயகுமாரும் சுயேட்சை குழு உறுப்பினரான பிரேமதாஸ் சிவசுப்பிரமணியமும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். இதன் பிரகாரம் கடந்த நான்கு தவணைகளின் பின்னர் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தினால் இடைக்கால தடை உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது.
உள்ளூர் சொத்துக்கள் சுமார் அறுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் காணாமல் போயுள்ளதாகவும் அவை ஒரு குழுவினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று திறக்கப்பட்ட குற்ற செயற்பாடுகளின் ஊடாக ஈடுபட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவின் தொடக்க விழாவில் பங்கேற்ற போது இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், நாடு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடன்களை பெற்றிருந்தாலும் கிடைக்கக்கூடிய சொத்துக்களின் அளவு இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் குறைவாகவே உள்ளது. குற்றப்புலனாய்வு சட்டத்தை செயல்படுத்துவது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களை கட்டுப்படுத்த உதவும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். யாழில் பொழிந்த மழையுடன் மீன்களும் சேர்ந்து விழுந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்று அதிகாலை தொடக்கம் தொடர்ச்சியாக யாழில் மழை பொழிந்தது. இந்த மழையுடன் சேர்ந்து மீன்களும் விழுந்துள்ளதுடன் அந்த மீன்களை மக்கள் பிடிப்பதை அவதானிக்க முடிந்தது. மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்த வேண்டும் என்ற முடிவில் அமைச்சரவையும் உறுதியாக உள்ளது என நீதியமைச்சரிடம் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். எனினும் எந்த முறைமையிலும் தேர்தல் நடாத்தப்படும் என்பது பற்றி முடிவெடுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். அதேவேளை புதிய அரசியலமைப்பு இயற்றப்படும் என தேசிய மக்கள் சக்தியால் வழங்கப்படும் உறுதிமொழியும் நிறைவேற்றப்படும் எனவும் அதற்கான கால எல்லையை சரியாக குறிப்பிட முடியாது எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் வைத்து கேபியை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வந்த போது ஊடக கண்காட்சி காண்பிக்கப்படவில்லை. எனினும் செவ்வந்தி விடயத்தில் அவ்வாறு நடப்பது தவறான அணுகுமுறையாகும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்படும் குற்றவாளி விமானத்தில் இறங்குவது முதல் எல்லா தகவலும் மிகவும் சுவாரஸ்யமாக ஊடகங்களில் வெளியாகின்றன. ஊடக கண்காட்சி காண்பிக்கப்படுகிறது. இதற்கு முன்னர் இருந்த அரசுகள் இதைவிடவும் பயங்கரமான குற்றவாளிகளை வெளிநாட்டில் கைது செய்து அழைத்து வந்துள்ளனர். உதாரணம், கேபி என்பவரை கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வந்த போது அவர் எப்படி வந்தார் என்பது கூட யாருக்கும் தெரியாது. செவ்வந்தி விடயத்தில் ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளை பார்க்கும் போது பிரபலமாவதற்கு இதுதான் வழி என்ற தவறான உணர்வு சிறார்கள் மத்தியில் ஏற்படக்கூடும். எமது நாட்டு விளையாட்டு வீரர்கள் வெளிநாடுகளில் சென்று பதக்கங்கள் வென்று வரும்போது அவற்றுக்கு ஏன் முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை? நான் ஊடகங்களை குற்றம் சாட்டவில்லை, போலீசார் இதனை ஊடக கண்காட்சி ஆக்கியுள்ளனர் என தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறையில் நடைபெற்ற பாரிய ஊழல் மோசடிகள் தொடர்பிலான தகவல்களை தற்போதைய சுகாதார அதிகாரிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து உடனடியாக விசாரணைகள் நடத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊழல் எதிர்ப்பு படையின் துணைத் தலைவர் வைத்திய சமல் சஞ்சீவ குற்றப்புலனாய்வுத்துறையின் இயக்குநர் சானி அபேசேகரவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர்களான பவித்ரா வன்னியாராச்சி, சன்ன ஜெயசுமன மற்றும் கெகலிய ரம்புக்வெல ஆகியோரின் ஆட்சி காலத்தில் சுகாதார அமைச்சில் நடந்த ஊழல் மற்றும் மோசடி குறித்து கணக்காய்வு தகவல்கள் கூறப்பட்டுள்ளது. ஆனால் தற்போதைய சுகாதார அதிகாரிகள் தகவல்களை வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சுமார் எழுநூறு ஆயிரம் கோவிட் தடுப்பூசிகள் வரம்புக்கு மேல் வாங்கியதன் மூலம் அரசாங்கத்துக்கு எழுபது மில்லியன் டாலர்களுக்கு மேல் இழப்பு ஏற்பட்டிருப்பது குறித்த கணக்காய்வாளர் நாயகம் தொடர்ந்து விசாரித்து வருகிறார். இருப்பினும் தற்போதைய சுகாதார அதிகாரிகள் தொடர்புடைய உண்மைகளை மறைத்து வருவதாக சமீபத்திய தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த காலகட்டத்தில் சுகாதார அமைச்சின் பதவிகளை வகித்த தற்போதைய சுகாதார செயலாளர் அனில் ஜாசிங்க மற்றும் டாக்டர் அசேல குணவர்த்தன மற்றும் சுகாதார பணிப்பாளர் நாயகங்கள் இந்த தகவல்களை வழங்கவில்லை என்றும் இது கடந்த காலங்களில் நடந்த பல ஊழல் வழக்குகளை மூடி மறைத்திருக்க கூடும் என டாக்டர் சமல் சஞ்சீவ சுட்டிக்காட்டுகிறார். வெளிநாட்டில் ஒளிந்து கொண்டு நாட்டில் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வருவதாக கூறப்படும் தெவுந்தரவைச் சேர்ந்த செகான் தஸ்ஸாரா என்ற தெஹிபலே மல்லி மற்றும் அவரது சகோதரர் துசான் நெத்சாரா எனும் கழுமல்லி ஆகியோரை உடனடியாக கைது செய்து முற்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. சந்தேக நபர்களுக்கு பயணத்தடை விதிக்கவும் கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி அசங்கேஸ் போதரகம உத்தரவிட்டார். தெற்கு கடலில் மிதந்து கொண்டிருந்த எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது தசம் இரண்டு ஐந்து நான்கு கிலோகிராம் ஐஸ் கெரோயின் மற்றும் ஹாசிஸ் ஆகிய போதைப் பொருட்கள் கடற்படை சமீபத்தில் பறிமுதல் செய்தது. கெஹிபெல மல்லி மற்றும் கழுமல்லி ஆகியோரால் இந்த போதைப்பொருள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சந்தேக நபர்கள் துபாயிலோ அல்லது வேறு வெளிநாட்டிலோ ஒளிந்திருந்து போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வருவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டு நபர்களின் தொலைபேசி பதிவுகள் வரவழைக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு காவல்துறையினர் நீதிமன்றத்தை கோரியுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஐந்து கடத்தொழிலாளர்களும் நீதிமன்றத்தில் உட்படுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி தொடர்புடைய சந்தேக நபர்களை நவம்பர் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதிபதி அன்றைய தினம் விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் என்ற வகையில் இருநூற்று தொண்ணூறு ஆசிரியர்களின் தரவுகள் எவையுமின்றி முறையற்ற விதமாக இடமாற்ற தீர்மானத்துக்கு எதிராக யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்காக இலங்கை ஆசிரியர் சங்கம் சார்பில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனு தொடர்பில் நேற்று மாலை இரண்டு மணியளவில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனால் சமர்ப்பணம் முன்வைக்கப்பட்ட நிலையில் வழக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று பத்தாம் தேதியன்று இந்த மனு விசாரணைக்காக திகதியிடப்பட்டுள்ளது. குறித்த ஆசிரியர் இடமாற்றம் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக ஆசிரியர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக தலைவரான கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்துகவின் பாதுகாப்பு செலவுக்காக மாதந்தோறும் ஒரு கோடிக்கும் அதிகமான பணம் செலவிடப்படுவதாக அவரது சட்டத்தரணி உந்துல் பிரேமரத்ன தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவரது சட்டத்தரணி உந்துல பிரேமரத்ன மனித உரிமைகள் ஆணையத்துக்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். இதில் கரக்கட்டா என்று அழைக்கப்படுகின்ற நதுன் சிந்தக தற்போது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் எட்டு மாதங்களாக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். வரலாற்றில் எந்த சந்தேக நபரும் இவ்வளவு நீண்ட காலம் காவலில் இருந்ததில்லை. சந்தேக நபருக்காக எண்பத்தேழு அதிகாரிகள் ஒதுக்கப்பட்டுள்ளனர். அவரை தடுத்து வைக்க மாதந்தோறும் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் பொது வரி பணம் செலவிடப்படுகிறது என தெரிவித்துள்ளார்.